मुझे नौकरी चाहिए।
வீடியோவில் பார்த்துருப்பீங்க, முஜே நௌக்ரி சாஹியே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நௌக்ரினா வேலை, நௌக்ரி சாஹியே அப்படின்னா வேலை வேணும். முஜே அப்படின்னா எனக்கு, முஜேனா எனக்கு, நௌக்ரினா வேலை, சாஹியேனா வேணும், எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம இந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணலாம். நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு இந்த முஜே லாஸ்ட்டில் சாஹியே போட்டு நடுவில் என்ன வேணுமோ அந்த பொருளோட நேமை போட்டோம்னா எனக்கு அந்த பொருள் வேணும், இந்த பொருள் வேணும் அப்படிங்கிற மீனிங்கில் நம்ம சொல்லலாம். வாங்க அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம் எக்ஸாம்பிளுக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், முஜே பானி சாஹியே, எனக்கு பானினா வாட்டர்னு எல்லாருக்கும் தெரியும், எனக்கு தண்ணி வேணும். முஜே பானி சாஹியே, எனக்கு வாட்ரு வேணும், தண்ணி வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், முஜே மதத் சாஹியே, மதத்னா ஹெல்ப், உதவி, எனக்கு உதவி வேணும். முஜே மதத் சாஹியே, எனக்கு ஹெல்ப் வேணும், உதவி வேணும்னு சொல்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், முஜே பைசா சாஹியே, பைசானா பணம், முஜே பைசா சாஹியேனா எனக்கு பணம் வேணும். நெக்ஸ்ட்டு முஜே கிதாப் சாஹியே, கிதாப்னா புக்கு, புத்தகம், எனக்கு புக்கு வேணும்.